Welcome to Vashi Kutty Channel. வாங்க, இன்றைக்கி வந்து egg omelet எப்படி போடுறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எதுக்குன்னா மிளகு வந்து அரைக்கிறதுக்கு தாங்க. இதுக்கு முந்தின வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மல்லிகை பொருள் வாங்கிட்டு வந்தப்பயே ஒரு ஐம்பது கிராம் மிளகு வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஐம்பது கிராம் இது நாற்பத்தஞ்சு ரூபா வருதுங்க ஐம்பது கிராமு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஐம்பதோ நூறு கிராமோ வாங்கி வீட்லேயே பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு யூஸ் பண்ணும்போது ஆம்லேட்டுக்கோ ரசத்துக்கோ எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு வேணால் கடையில் வந்து பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த மிளகுல வந்து நான் வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு சேர்த்து அரைக்கும் போது நமக்கு வந்து சீக்கிரம் அரைப்பட்டு வந்துடும். அதுக்காக நான் கல்லுப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ கல்லுப்பு சேர்த்திட்டுங்க. இதை அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேங்க. இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறணையாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து எனக்கு வந்து அரைப்பட்டிருக்கு. நீங்கள் உங்கள் மிக்சி ஜாரில் ரொம்ப நைஸாக அரைக்க முடிஞ்சிச்சுன்னா அரைச்சிக்கோங்க. எனக்கே ஃபஸ்ட்டெல்லாம் omelet போட தெரியாமல் தான் இருந்ததுங்க. ஆனால் அப்போ சொல்லித்தரதுக்கெலாம் ஆள் இல்லை, யூடியூப்பும் அப்போல்லாம் இல்லாத சமயம். அப்புறமேட்டு நான் அப்படி இப்படின்னு கற்றுக்கிட்டேன். அதனால தான் என் பிகினர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்கன்ட்டு இந்த ஆம்லேட்டை வந்து வீடியோ வந்து போடுறேங்க. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து இந்த பக்கம் க தூளுப்பு எடுத்து வச்சுருக்கேன், மிளகு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் தோசைக்கல்லை தேய்க்கிறதுக்காக, ஸ்பூனும் பாத்திரமும் எடுத்து வச்சுருக்கேன் egg omelet போடுறதுக்காக. பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் egg தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா omelet வந்து தீஞ்சிரும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு அதில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் வந்து எடுத்து அதில் வந்து தேய்ச்சிக்கலாங்க தோசைக்கல்லில். omelet போடுறதுக்கு, தோசை சுடுறதுக்கு எதுக்காக இருந்தாலும் வெங்காயம் தேய்ச்சிட்டு சுடும் போது தோசையோ ஆம்லேட்டோ கொஞ்சம் நல்லா வருங்க. இப்போ வாங்க, வெங்காயம் போட்டுட்டேன். ஒரு ஆம்லேட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. மிளகு தூள் போட்டிருக்கேன். காரத்துக்கு இது மிளகு தூள் தாங்க, வேறு எதுவும் போடுறதில்ல. உப்பு போட்டிருக்கேன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, தூள் உப்பு. முட்டையை வந்து எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதில் ஒரு ட்ரிக் இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு முட்டையையும் அந்த வெங்காயத்தையும் போட்டு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து omelet நல்லா பஃப்னு வருங்க. நல்லா இப்போ அடிக்கிறோம்ல, இன்னும் நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா அந்த ஸ்பூன் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து omelet அப்படியே போட்டுருங்க. ஆம்லேட்டுக்கு செஞ்சு வச்சுருந்த அந்த கலவையை போட்டுருங்க.
நல்லா பரப்பி விட்டுடலாம். பரப்பி விட்டுட்டு உங்களுக்கு எண்ணெய் தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஊற்ற வேணாங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வெந்தாவே நல்லா வெந்துருங்க. அதுக்கடுத்து அந்த டைம்லேயே நம்ம அடுத்த ஆம்லேட்டுக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் போட்டு தூள் உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் காரத்துக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு முட்டை போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு omelet ரெடி ஆகும்போது இன்னொன்றுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வேலையாயிடும். நான் வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு omelet போட போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை omelet போடுறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் அதில் கொஞ்சம் போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மிளகு தூள்லேயே உப்பு போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது போடுங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு மட்டும். நல்லா முட்டையை பீட் பண்ணிடலாங்க. அந்த omelet வெந்துட்டு இருக்குது. இப்போ வெந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம் வாங்க. வெந்துருச்சு நல்லா. ரொம்ப நேரம்லாம் விடாதீங்க, தீஞ்சிரும் சீக்கிரம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். டக்குன்னு திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா அப்படியே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமேட்டு மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். டேஸ்ட்டான சுவையான omelet ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இதே மாதிரியே நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். திருப்பி போட்டுட்டேன் பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போடுறேன். எதுக்காக இந்த ஆம்லேட்னா, இன்றைக்கி வந்து பா பாசிப்பருப்பு குழம்பு சாப்பாடுங்க. அதனால் சைடிஷ்டாக omelet வந்து வச்சுருக்கேங்க. ஓகேங்க, சூப்பரான omelet ரெடி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.